வீட்ல இருந்து 1 கிலோமீட்டர்ல நியூ பஸ் ஸ்டாண்ட் இருக்கணுமா?
இருக்குங்க.
வீட்ல இருந்து 1 கிலோமீட்டர்ல காலேஜ் இருக்கணுமா?
இருக்குங்க.
வீட்ல இருந்து 1 கிலோமீட்டர்ல ஸ்கூல் இருக்கணுமா?
இருக்கு.
வீட்ல இருந்து 1 கிலோமீட்டர்ல ஹாஸ்பிடல் இருக்கணுமா?
இருக்கு.
வீட்ல இருந்து எல்லாமே 1 கிலோமீட்டருக்குள்ள இருக்கணுமா? இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா
VIP Radiant சிட்டிக்கு வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். பெரிய தார் சாலை ரோடு இருக்கு, நீளமான டிரைனேஜ் இருக்கு, இபி லைன் இருக்கு, சோலார் லைட் இருக்கு, போர் வசதி இருக்கு. போர் போட்டா உடனே 300 அடியில தண்ணி இருக்கு, சுத்தமான தண்ணி. ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் நிலத்தர மரம் நட்டுருக்கோம், அதுக்காக தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கோம் பாருங்க.
VIP Radiant சிட்டில வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க.
பாருங்க, விஐபி சிட்டில, ரேடான் சிட்டில எல்லாம் இடம் வாங்கினவங்களாம் வீடு கட்டி குடியேற போறாங்க. சீக்கிரமா கிரகப்பிரவேசம் நடக்க போகுது. நீங்களும் வாங்க, இந்த இடத்துல பிளாட்டை வாங்க, வீடு கட்டுங்க, குடியேறுங்க. ரேடான் சிட்டியை சுத்தி 4 பக்கமும் காம்பவுண்ட் சுவர் இருக்கு பாருங்க.
VIP Radiant சிட்டில இருந்து 3 நிமிஷத்துல நாமக்கல் நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடலாம். VIP Radiant சிட்டில இருந்து 5 நிமிஷத்துல பூச்சத்திரம் பஸ் ஸ்டாண்டு போயிடலாம். VIP Radiant சிட்டில இருந்து 6 நிமிஷத்துல புதன்சந்தை போயிடலாம். VIP Radiant சிட்டில இருந்து 15 நிமிஷத்துல ராசிபுரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடலாங்க.
VIP Radiant சிட்டில இருந்து ஒரு நிமிஷத்துல காமராஜர் ஸ்கூல் போயிடலாம். VIP Radiant சிட்டில இருந்து செல்வம் காலேஜ் போகலாம். VIP Radiant Papinaickenpatti school போயிடலாம்.
VIP Radiant சிட்டில இருந்து 2 நிமிஷத்துல மாருதி ஹாஸ்பிட்டல் போயிடலாம். VIP Radiant சிட்டில இருந்து 3 நிமிஷத்துல நிலா ஹாஸ்பிட்டல் போயிடலாம். VIP Radiant சிட்டில இருந்து 4 நிமிஷத்துல VIP Radiant சிட்டில இருந்து 6 நிமிஷத்துல சிஎம்எஸ் காலேஜுக்கு போயிடலாம்.
அச்சய ஹாஸ்பிட்டல் போகலாம்.
VIP Radiant சிட்டில இருந்து 10 நிமிஷத்துல
Namakkal government medical college போயிடலாம்.
VIP Radiant சிட்டிக்கு பக்கத்துல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா
பெருமா கோயில் இருக்கு, அடுத்து முருகன் கோயில் இருக்கு. ரேடான் சிட்டி அருகாமையில நைனாமலை இருக்கு. 12 கிலோமீட்டர் போகணும்.
இவ்வளவு சிறப்பம்சம் மிக்க VIP Radiant சிட்டில உங்களுக்கு நிலம் வேணும்னா
கீழே இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு போன் பண்ணுங்க.
நீங்க வீட்லயே இருந்தா போதும், நாங்களே உங்களை கார்ல கூட்டி வந்து VIP சிட்டியோட லேண்டில் மொத்தமா சுத்தி காமிப்போம். உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். அப்படியே மறக்காம போற போக்குல நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. நம்ம VIP Radiant சிட்டியோட எக்ஸாக்ட் லொகேஷன் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம நாமக்கல் மாநகராட்சி புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல.
பெருமா கோயில் பஸ் ஸ்டாப்ல இருந்து 1 கிலோமீட்டர் தூரத்துல ரேடான் சிட்டி அமைஞ்சிருக்கு.